காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என்ன வேலை செய்யறதுனே ஒரே குழப்பமா இருக்கே. 100 நாள் வேலை வச்சாவது அங்க கொஞ்ச நேரம் போய் சிரிச்சு பேசிட்டு வரலாம், அதையும் வைக்கல. இப்படி பொழுது போய்கிட்டே இருக்கே. காலையில தோசையும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டது நெஞ்சுக்குள்ளேயே நிக்கிறே. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. ஆஹா, குந்தாணி காலையிலேயே பொறுக்க போட்டுட்டு எந்திரிக்க முடியாம சோபால படுத்து கிடக்காளே. வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. ஏட்டி என்னடி என் மயட்ட எதுவும் சொல்லி விட்டுருக்கியா? வந்துச்சா வந்துச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்க? அது வந்து அது அது நான் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன் தே. ஆஹா, ஓலை குடிசைக்குள்ள வாழ்ந்தவளுக்கு வந்த வாழ்க்கையா? நல்ல பொறுக்க தின்னுட்டு எந்திரிக்க முடியாம சோபாலேயே படுத்து கிடக்கா. எத்தே எப்ப பார்த்தாலும் என்னை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்களே. உங்களுக்கு சுட்டு கொடுத்துட்டு தானே நானும் சாப்பிட்டேன். ஏட்டி என்னடி என்னையவே எதிர்த்துக்கிட்டு பேசுற? நான் 3 தோசை தாண்டி திம்பேன், மூணே அதிகம். ஆனா நீ திங்கிற தோசை 30 தோசைடி. பாரு, எந்திரிக்க முடியாம கூட என்னமா படுத்து கிடக்கான்னு. அவ்வளவு தீனி தின்னா எங்க எந்திரிக்க முடியும்? சீ, இந்த கிழடிக்கு நான் செத்த படுத்திருக்கிறது பொறுக்காதே. எத்தே, நான் எல்லா வீட்டு வேலையும் முடிச்சிட்டு தானே வந்து படுத்து கிடக்கேன். ஏன் காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கீங்க? இந்த வீட்டுல நிம்மதியா படுக்க கூட முடியாது போல இருக்கே. ஏட்டி, நீ பிறந்த வீட்டுல என்ன நிலைமையில வாழ்ந்தேன்னு கொஞ்சம் நினப்புல வச்சுக்கடி. ஓலை குடிசைக்குள்ள குடிக்க கூட கஞ்சி இல்லாம பச்சை தண்ணிய மோண்டு மோண்டு குடிச்ச சிறுக்கிக்கு வந்த வாழ்க்கையா? என் வீட்டுக்கு வந்த பின்னாடி இட்லி என்ன, தோசை என்ன, பொங்கல் என்ன, வடகறி என்னன்னு வெளுத்து வாங்குறாளே. எத்தே, நான் ஒன்னும் படுத்துக்கிட்டு சாப்பிட கிடையாது. எல்லா வேலையும் முடிச்சிட்டு கடைசியா தான் சாப்பிடுறேன். நீ யாருன்னு எனக்கு தெரியுமடி. சமைக்கையிலேயே பாதி சாப்பாடு வயித்துக்குள்ள போயிருமே. எத்தே, இப்படி அநியாயமா என் மேல பழி சொல்லாதீங்க எத்தே. ஏட்டி, உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியுமடி. கல்யாணம் முடிச்ச புதுசுல நீ எப்படி இருந்த, நீ இப்ப எப்படி இருக்கன்னு உனக்கு தெரியுமடி. யானை குட்டி மாதிரில இருக்க. எத்தே, யானை குட்டி பேத்த குட்டி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காது எத்தே. என்னையே எங்க ஊர்ல சின்ன குஷ்பு குஷ்புன்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த விஷயம் குஷ்புக்கு தெரியுமாடி? தெரிஞ்சா கட்டக்கம்பை எடுத்து அடிக்க வந்திருப்பாளே உன்னைய. எத்தே, எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. குண்டம்மா குந்தாணி அப்படி இப்படின்னு என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. என் மனசு எவ்வளவு வருத்தப்படும்னு உங்களுக்கு தெரியாதா? நான் கல்யாணம் முடிச்ச புதுசுல ஒல்லியா சிம்ரன் மாதிரி சிக்குன்னு இருந்தேன். கல்யாணம் ஆகி 2 புள்ளைய பெத்துட்டேன்ல, அப்ப பெருத்து போயிட்டே இருப்பேன். அதாண்டி நானும் சொல்றேன், பேத்த குட்டி பேத்த குட்டி தானே நானும் சொல்றேன். இவ மட்டுமே அதிசயமா 2 புள்ள பெத்தா. ஊர் உலகத்துல போய் பாருடி, 7-8 புள்ளைய பெத்தவளும் சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரிதான் இருக்காளுக. ஆனா நீ தான் கிடைக்கிறத பூரா வாய்க்குள்ள அள்ளி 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 போட்டு போட்டு பெருத்து போயிருக்கடி. என்கிட்ட நாலு பேர் கேக்குறாங்க, உன் மருமக ஏன் வீங்கிக்கிட்டே போறா அப்படின்னு. எனக்கு ஒரே அசிங்கமா இருக்குடி. உன்னோட எத்தனை வயசு மூத்தவ, நான் எப்படி இருக்கேன், நீ எப்படி இருக்க? எத்தே, ஒவ்வொரு உடல் வாகு அப்படி இருக்குத்தே. என் உடல் வாகு இப்படி இருக்கு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? வாயை கட்டுப்படுத்தணும்டி, வாயை கட்டுப்படுத்தணும். என் மகன் பாண்டி இருக்கிற அழகுக்கு அறிவுக்கு இலியானா வீட்ல இருந்தே மாப்பிள்ளை கேட்டு வந்தாங்க. என் கரகம் என் மகன் பாண்டி இந்த குந்தாணியத்தையும் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்று புட்டானே. இப்ப என்னத்தை சொல்ல வரீங்க? நான் பெருத்த குட்டி மாதிரி இருக்கேன், உங்க மகன் தனுசு மாதிரி இருக்கேன்னு சொல்ல வரீங்களா? ஏட்டி, உனக்கு எம்புட்டு தைரியம் டி, என்னையவே எதிர்த்து எதிர்த்து பேசுறா. எல்லாம் என் மகன் கொடுத்த தைரியத்துல தான் இப்படி பேசிக்கிட்டு கிடக்கா. குடும்ப பொம்பளைனா என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்? அத்தை இப்படி சொல்றாங்களா? சரி தே, இனிமே நான் உடம்ப குறைக்கிறேன், சாப்பிடறத குறைக்கிறேன், சிக்கனு சிம்ரன் மாதிரி ஆகுறேன்னு சொல்றாளா? அது சொல்ல மாட்டாளே. இந்த குந்தாணிக்கு தேவை சோறு, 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 சோறு. 24 மணி நேரம் சோத்தை அடைச்சு நல்லா பேத்த குட்டி மாதிரி வீங்கி போயிருக்கதே இவளுக்கு தெரியும். எல்லாம் நம்ம தலையெழுத்து, எல்லாத்தையும் அசிங்கப்படணும் இருக்கு. வேற என்னத்த சொல்ல? இந்த கிழடி எப்ப பார்த்தாலும் நம்ம மட்டம் தட்டியே பேசிக்கிட்டு இருக்கே. எங்கேயோ உள்ள மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு கரிச்சு கொட்டிட்டு போயிட்டா மனுஷி. எப்ப பார்த்தாலும் குண்டம்மா குந்தாணின்னு சொல்லி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கு. இன்னையில இருந்து சாப்பாடை குறைக்கிறேன், வாக்கிங் போறேன், நானும் நெளிஞ்சு சிம்ரன் மாதிரி ஆகுறேன். இந்த கிழடி நம்ம நெளிஞ்சதை பார்த்து மூக்கு மேல கைய வைக்கணும், அந்த அளவுக்கு நெளிஞ்சு காட்டணும். இன்னையில இருந்து சாப்பாடை குறைக்கிறோம். இல்ல இல்ல, நாளையில இருந்தே குறைப்போம். இன்னைக்கு நம்ம வீட்ல மீன் குழம்புல வச்சிருக்கோம். நாளைக்கு டயட் ஃபுட்டா சாப்பிடுறோம், வாக்கிங் போறோம், எக்ஸசைஸ் பண்றோம், சாப்பாடை குறைக்கிறோம், ஸ்லிம் ஆகுறோம். உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வலியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வலியை தாண்ட பிறந்த தமிழ் அழகே, எழுந்து வா. சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே.
ஏய் அப்பா, ஒரு வழியா மீனையும் பொரிச்சு வச்சாச்சு. மீன் குழம்பும் மள மள மளன்னு கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ரெண்டுக்கும் சோத்த போட்டு கொடுக்க வேண்டியதே. அது ரெண்டுக்கும் சோத்த போட்டு கொடுத்துட்டு இந்த லெக்லயே இருக்க கூடாது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க ராணி அக்கா வீட்டுக்கு போயிடணும். செத்த மனுஷன் நிம்மதியா இருக்க முடியலையே. அந்த வேலையை செய்யி இந்த வேலையை செய்யின்னு வேலையா சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
அம்மா, மீன் குழம்பு என்ன வாசனை அடிக்குது. ஏட்டி ராதிகா, உன் நொண்ணி கறியையும் சும்மா சொல்லக்கூடாதுடி. மீன் குழம்புலாம் அற்புதமா வப்பா. என்ன வாசனை, என்ன வாசனை! இந்த வாசனைக்கே ஒரு பானை சோத்த ஃபுல் கட்டு கட்டலாம் போல இருக்கே. எம்மா, நான் போய் அண்ணி எப்படி சமைச்சுக்கிட்டு இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரவாம்மா?
ஏட்டி அல்பம் அல்பம் மாதிரி பறக்காதடி, உன் நொன்னிக்கறி சமைச்சானா கூப்பிடுவா. என்னால இங்க இருக்கவே முடியலையேம்மா, மீன் குழம்பு கமான் கமான் என்னை கூப்பிடுதுமா. ஏட்டி ராதிகா, நீ மட்டும் அந்த சைடு போனீனா உன் நொன்னிக்காரி வெங்காயத்தை நறுக்கு மசாலாவை அரைன்னு சொல்லி உன்னையத்தே வேலை ஏவுவா. சும்மா இப்படியே உட்காரு.
எத்தே சாப்பாடு ரெடி ஆகிருச்சு தே, சீக்கிரமா கையை கழுவிட்டு வாங்க சாப்பிட.
ஆ சரி மருமகளே. அம்மாடி ராதிகா, ரொம்ப பசியா இருக்குன்னு சொன்னீல, சீக்கிரமா வாமா, கையை கழுவிட்டு போய் சாப்பிடுவோம். அம்மா என்னால எங்கேயும் எந்திரிக்க முடியாதுமா, கொல பசியில இருக்கேன். இங்கேயே சாப்பாடு கொண்டு வர சொல்லுமா உன் மருமகளே. ஏட்டி என்னடி அவளே அரக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, இங்க வந்து சோத்த கொடுக்க சொன்னா கடுப்பாக மாட்டாளாடி? அதெல்லாம் ஆக மாட்டாளம்மா, இங்க கிட்ட தான் ஃபேனு நல்லா ஓடுது, நல்லா சாப்பிடலாமா? சரிடி, இங்கேயே சோத்த கொண்டு வர சொல்றேன், நீ கையாவது போய் கழுவிட்டு வாடி. அம்மா நான் காலையிலேயே கையை கழுவி காய வச்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன், ஒரு அழுக்கு இல்ல, நான் அப்படியே சாப்பிட்டுருவேன். ஏட்டி சோறு திங்கிறப்ப கூட கையை கூட கழுவ மாட்டியாடி, சோம்பேறி மாடு. அம்மா என்னம்மா நீ என்னமோ பண்ணி தொலை. மருமகளே சாப்பாடு இங்கேயே கொண்டு வாமா.
ஆ சரி தே, இந்த கொண்டு வரேன். ஏய் எப்பா உட்கார்ந்த லக்கிலேயே சோறு வேணும் சோறு வேணும்னு கத்துதுகளை ஒழிச்சு வந்து எடுத்து கூட சாப்பிட மாட்டேங்குதுகளே. இந்தாம்மா ராதிகா, அத்தே வாங்கிக்குங்க.
மருமகளே மருமகளே, நீ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மருமகளே. என்னம்மா பம்பர மாதிரி சுத்தி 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 வேலை பார்க்கற?
எத்தே என்னைய புகழ்ந்ததெல்லாம் இருக்கட்டும் தே, என்னையே பாத்துக்கிட்டு இருக்காம சுட சுட அள்ளி சாப்பிடுங்க.
அண்ணி எனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks அண்ணி.
இருக்கட்டுமா ராதிகா, சாப்பிடு. என்னம்மா ராதிகா, சோறு சோறு மீன் குழம்பு மீன் குழம்புன்னு பறந்துகிட்டே இருந்த, ஆனா அணில் குறைக்கிற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, நல்லா அள்ளி சாப்பிடுமா.
அண்ணி பெரிய உருண்டையா தானே நீ உருட்டி உள்ளக்க தள்ளிக்கிட்டு இருக்கேன். ஆமா மருமகளே, நானும் என் மகளும் கை நிறைய சோத்தள்ளி வாய்க்குள்ள தின்னுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேல எப்படி சாப்பிட முடியும்?
எத்தே மீன் குழம்பு கறி குழம்புலாம் எப்படி சாப்பிடுறதுன்னு ஒரு வரமுறை இருக்குதே, அது உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே தெரியல.
இத்தனை வருஷமா இப்படித்தானே வாய் நாட்ட அள்ளி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதோ புது டெக்னிக் மருமக சொல்லி தர போறாய் போல இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். மருமகளே, நாங்க பிறந்ததுல இருந்து மீன் குழம்பு சாப்பாட்டை இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீ எப்படி புது மெத்தட்ல சாப்பிடுவேன்னு சொல்லி காட்டு மருமகளே.
அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்தா சொல்லி தரேன்.
என்ன மருமகளே சொல்லி தரேன்னு சொல்லிட்டு இப்படி சம்பளங்கால் போட்டு உட்கார்ந்துட்ட?
ஆமாத்தே, மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடுறப்பெல்லாம் இந்த மாதிரி சோபால உட்காந்து சாப்பிடவே கூடாது. இந்த மாதிரி கீழே உட்காந்து சப்பனங்கால் போட்டு சாப்பிட்டாதான் சோறு இறங்கிக்கிட்டே இருக்கும்.
பாட்டி ராதிகா, பாத்தியாடி உன் நுண்ணிக்கறிக்கு எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்க.
ரெண்டு பேரும் சோத்து தட்டை குடுங்கத்தே, எப்படி சாப்பிடுறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஏத்தே சோத்துல குழம்பு ஊத்துன உடனே நறுக்கு நறுக்குன்னு பிணைஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது தே. நாலு பெரட்டி பெரட்டி யானைக்கு கொடுப்பாங்க லஸ்தி, அது மாதிரி பெரிய உருண்டையா எடுத்து வச்சுக்கிறணும் தே. பாத்தியலாத்தே, இத்த தண்டி உருண்டை எடுக்கணும்.
அண்ணி இவ்வளவு தண்டி உருண்டை வாய்க்குள்ள போயிருமா அண்ணி?
இப்ப பாரு ராதிகா போறத. பாத்தியாமா ராதிகா, உருண்டை எப்படி சல்லுன்னு இறங்குச்சுன்னு?
ஏ எப்பா எத்தா தண்டி வாயி. அடே எங்க அப்பா, அண்ணி என்ன இந்த தீனி திங்கிறாங்க? தட்டையே கழுவுன மாதிரி வச்சிருக்காங்க.
பாத்தியாம்மா ராதிகா, உன் சாப்பாடை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தந்துட்டேன். இப்ப அத்தை வீட்டு சாப்பாடை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தரேன். ராதிகா, இத கவனமா கவனிச்சுக்கம்மா. ஒரே வாயில எப்படி மீனை திங்கிறேன்னு பாரு. பாத்தியாம்மா ராதிகா, ரெண்டே வாயில எப்படி சாப்பிட்டேன்னு?
அட பாவிகளா, ரெண்டு தட்டு சோத்தையும் இந்த போடு போட்டு வலிச்சு நக்கி சாப்பிட்டுட்டாளே. மருமகளே, என்ன மருமகளே இதெல்லாம்? என்னமோ 10 நாளா சாப்பிடாம பட்டினி மாதிரி இந்த போடு போடுற.
எத்தே, என்னத்தே இப்படி கண்ணு வைக்கிறீங்க? உங்களுக்கு எப்படி மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி தானே காட்டுனேன். ராதிகா, எப்படி சாப்பிடணும்னு உனக்கு புரிஞ்சுச்சாமா? இல்லைன்னா இன்னொரு தட்டு போட்டு சாப்பிட்டு காட்டவா?
இன்னொரு ரவுண்டா? வேணாம் அண்ணி, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, புரிஞ்சிருச்சு.
இனிமே நீங்க சாப்பிடுங்க. நான் வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏய் எப்பா, இவங்களுக்கு எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நம்மளால எந்திரிச்சு கூட நடக்க முடியலையே. இப்படியே தவந்து தவந்து அப்படியே ரூமுக்கு போயிருவோம்.
அம்மா, அம்மா, நான் ஆசை ஆசையா மீன் குழம்பு சாப்பிடலாம்னு இருந்தேனே, அண்ணி இப்படி வலிச்சு தின்னுட்டு போயிட்டாங்களேம்மா. ஒரு சொட்டு பருக்க வைக்கலையேம்மா. ஏ செல்ல மகளே, அழுகாதடி, அழுகாதடி. அம்மா, எனக்கு மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடலைன்னா இன்னைக்கு நைட்டு தூக்கம் வராதும்மா. பாட்டி, என் மருமக எலும்பி மாதிரி இருக்கா, ஆனா என்ன சாப்பாடு சாப்பிடுறா, வலிச்சு நக்கிட்டு போயிட்டாளே. எனக்கு பிடிச்ச பொரிச்ச மீனெல்லாம் லவக்கு லவக்கு லவக்குன்னு முழுங்கிட்டாங்களேம்மா. எனக்கு ஒரு மீன் இல்லையம்மா. ஏட்டி ராதிகா, அழுகாதடி. உன் அண்ணிக்காரி சமைச்சு வச்சுட்டு இந்த சைடு போனால உனக்கு நைட்டுக்கு சாப்பாடு தேவைப்படும் சொல்லிட்டு பாதி சாப்பாடு எடுத்து அமுக்கிட்டேன்டி. இந்த போய் எடுத்துட்டு வருவோம், நம்ம ரெண்டு பேரும் ஃபுல் கட்டு கட்டுவோம்டி. அழுகாம இரு. எம்மா, அப்படியாம்மா? என் மேல உனக்கு அம்புட்டு பாசமா? பாசத்தாயே, பாசத்தாயே. அடியே, என்னை ஏமாத்துறதுக்கு இனிமே ஒரு ஆள் பிறந்து தாண்டி வரணும். நான் யாருடி? ராதிகாவோட அம்மா முனியம்மாடி. என்னை யாராலையும் ஏமாத்த முடியாது. சரி வா மக்களே, இங்க இருந்து சாப்பிட்டா உன் அண்ணிக்காரி பாத்துருவா. ரூமுக்குள்ள வச்சு நல்லா ஃபுல் கட்டு கட்டுவோம். ஆ சரிம்மா, கதவை நல்லா லாக் போட்டு உள்ள வச்சு திம்போம். ஆ சரி மக்களே. என்னடி சரோஜா, காலங்காத்தாலே குடையும் கையுமா கிளம்பிட்ட? ஆமா ஆச்சி, என் மயனுக்கு மீன் வாங்கலாமேன்னு மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆ, அப்படியா? உன் மயன் நல்லா இருக்கானாட்டி? ஆ, நல்லா இருக்கான் மொட்டை ஆச்சி. பாட்டி, நேத்து உன் மயனை பஸ்ல பார்த்தேன்டி. அப்படியாச்சி? நேத்து உங்க முதலாளிய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனா, அதான் பார்த்திருப்பியே போல இருக்கு. ஆமாண்டி, உன் மயன் நடு நடு நடுன்னு வளர்ந்துட்டானே. ஆச்சி, அவனுக்கு 27 வயசாச்சு, வளர மாட்டானா? பாட்டி சரோஜா, நேத்து பஸ்ல வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சுடி. உன் மயன் உன்கிட்ட சொன்னானா? என்னது பிரச்சனையா? என் மயன் என்கிட்ட ஒண்ணும் சொல்லலையே ஆச்சி. என்ன விஷயம்?
ஏட்டி, அது வந்து, அது என்னாச்சு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க ஆச்சி. ஏட்டி, நாங்க நேத்து பஸ்ல வரும்போது பஸ்ல ஒரே கூட்டமுடி, நிக்க கூட இடம் இல்ல. பஸ்ஸுக்காரன் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறவங்களை எல்லாம் பஸ்ஸுக்குள்ள அடைச்சு வச்சுப்புட்டேன். அந்த கூட்டத்துக்குள்ள உன் மகனும் நின்றாண்டி. ஆமாச்சி, நேத்தே வந்து சொன்னான், பஸ்ல ஒரே கூட்டமா இருந்துச்சு, நான் முதல் ஸ்டாப்லயே இறங்கி வந்துட்டேமான்னு சொன்னானே. அத மட்டும்தான் சொன்னானா? வேற என்ன ஆச்சி சொல்லணும்? ஏட்டி, பஸ்ல கூட்டத்துல நிக்க முடியாம கூட நின்னுகிட்டு இருந்தான். அப்ப டிரைவர் பிரேக்க போட்டான். எல்லாரும் சலம்பி விழுக பாத்துட்டோம்டி. எங்களுக்கு முன்னாடி நிக்கிற பொம்பளை புள்ள மேல ஒருத்தவன் இடுப்புல கைய வச்சுட்டான் போல இருக்கு. அவன் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டான்டி. உன் மகன் இங்கிட்டு தள்ளி வந்து நிக்கவும் அந்த புள்ள உன் மகன் இடுப்புல கைய வச்சுட்டான்னு சொல்லிட்டு கன்னத்துல அப்பு அப்புன்னு அப்பி புட்டாடி மனுஷி. என்ன ஆச்சி சொல்றீங்க? என் மகனை ஒரு பொம்பளை புள்ள அடிச்சு புடிச்சா? என் மகன் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே. ஏட்டி சரோஜா, உன் மகனை பாராட்டி இருந்தா வந்து சொல்லியிருப்பான். ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட அடி வாங்கிட்டு வந்தது எப்படிடி உன்கிட்ட சொல்லுவான்? ஐயோ கடவுளே, என் பெத்த மகன் யார்கிட்டயோ அடி வாங்கிட்டு வந்திருக்கானே. அதான் அவன் மூஞ்சி சரியே இல்லாம இருந்துச்சா, நேத்து பூரா வாடி போய் இருந்தானே என் பெத்த மகன். ஏட்டி சரோஜா, அழுகாதடி, அழுகாத. உனக்கு தெரியக்கூடாதுன்னு தானே உன் மகன் மறைச்சிருக்கேன். உன் மகன் ஒண்ணும் தப்பு பண்ணலடி. அந்த புள்ள தெரியாம அடிச்சு புடிச்சு. உன் மகனும் தங்கமான மகன்டி, ஒத்த வார்த்தை பேசலையே. பேசி இருந்தா அந்த புள்ள மேலவே தப்பு வந்து சேர்ந்திருக்கும். எதுவுமே பேசாம முத ஸ்டாப்லயே இறங்கி வந்து புட்டியா. ஐயோ கடவுளே, கடவுளே, என் மகன் ஒரு தப்பும் பண்ணாம அடிய வாங்கிட்டு வந்திருக்கானே, வந்திருக்கானே. எந்த எடுபட்ட சிறுக்கியும் தெரியலையே, என் மகனையே அடிச்சிருக்கா. அவன் மட்டும் என் கண்ணுல ஆம்பளட்டு, அவ கைய உடைச்சு அடுப்புக்குள்ள வைக்காம விட மாட்டேன். பாட்டி சரோஜா, கோவப்படாதடி, அந்த புள்ள மேலயும் தப்பு இல்லடி. திரும்பி பார்த்தா உன் மகன் எங்க, அவன் தான் இடுப்ப கிள்ளிருப்பானோன்னு சொல்லிட்டு சப்புன்னு அறைஞ்சு புட்டா. நான் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டேன்டி, அந்த பையன் அப்புறாணி பையன், ஒரு வாரம் கூட ஆகல வெளிநாட்டுல இருந்து வந்து, அந்த பையன் அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்டி. அந்த பிள்ளையும் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு, என்கிட்ட சொல்லி விட்டுச்சுடி, அந்த பையன்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுச்சுடி. என் மகனையும் அடிச்சு புட்டு மன்னிப்பு கேட்க சொன்னாளா? மன்னிப்பு? ஏட்டி சரோஜா, இந்த விஷயத்தை போய் உன் மகன்கிட்டலாம் கேட்டுக்கிட்டு இருக்காதடி. உனக்கு தெரியக்கூடாதுன்னே உன் மகன் மறைச்சு வச்சிருக்கான் போல இருக்கு. நான் தான் தெரியாதனமா சொல்லிப்புட்டேன். நீயும் தெரியாத மாதிரியே இருந்துக்க. சரிடி சரோஜா, நான் போயிட்டு வாரேன். ரொம்ப நேரம் நின்றதுல கால் வலிச்சு கிடக்கு. எந்த எடுபட்ட சிறுக்கி என் மகன் அடிச்சான்னு தெரியலையே. எனக்கு மட்டும் தெரிஞ்சு இருந்தா அவ வீட்ல போய் நான் அடிச்சிட்டு வந்துருவேனே.
அப்பப்பப்பப்பா, காலையில இருந்து எம்பிட்டு வேலை. எல்லா வேலையும் முடிச்சு புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப வந்தே நிம்மதியா இருக்கு.
நைட்டு பூரா ஒரே மழை, இப்பத்தே ஜில்லுன்னு இருக்கு. நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்றில் என் காதில் ஏதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கி விட்டதா? இதயம் சிந்தி விட்டதா? சொல் மனமே. ஏட்டி வசந்தி, என்ன ராணியக்கா காலங்காத்திலேயே என் வீட்டுக்கு வந்திருக்க? எதுவும் பிரச்சனையா? அடியே, நான் சோறாக்கிக்கிட்டு இருந்தேன்டி. சோறு வெந்த கையோட சிலிண்டர் நின்று போச்சுடி. அதே உன்கிட்ட எதுவும் சிலிண்டர் இருக்கான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அடியே, இருந்தா குடுடி. சோறு மட்டும் தாண்டி ஆக்கியிருக்கேன், இன்னும் கூட்டு பொரியல்லாம் மத்தியானத்துக்கு இன்னும் சமைக்கலடி. குடுடி. அக்கா, எஸ்டா இருந்தா தரமாட்டேனாக்கா? நான் போன வாரம் தானே மாட்டினேன். நானும் இனிமேதாக்கா கேசுக்காரனுக்கு பதியனே, என்கிட்ட இல்லையேக்கா. அட, நான் என்ன செய்வேன்? சிலிண்டர் இல்லாட்டி நம்மளுக்கு வேலையே ஓடாதடி. உன்கிட்ட இருக்கும்ல, ஓடியாந்தேன். அக்கா, பூமாரிக்கும் தரணுக்கு வேணா நான் சாப்பாடு செஞ்சிருக்கேக்கா, அதை வேணா தரவா? வேணாமடி வசந்தி, சோறு தான் ஆக்கிட்டேன்ல, அதுல கொஞ்சோண்டு தயிரை மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன்டி. தொட்டுக்கா ஊறுகாய் கொடுத்து விட்டுருக்கேன். அதுக்கு வேலை முடிஞ்சிருச்சுடி. இனிமே எங்களுக்கு தாண்டி மத்தியானம் சமைக்கணும். கேசுக்காரனுக்கு இப்ப பதிஞ்சா உடனே வந்து கொடுக்க போறான். அவன் 2-3 நாள் ஆக்கி போடுவானே, அது வரைக்கும் என்ன செய்யறது? அக்கா, பக்கத்து வீட்டுக்காரவட்டெல்லாம் கேட்டு பாருங்கக்கா, இருந்தா கொடுப்பாங்க. அடியே, கேட்காம இருப்பானாடி? எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு தாண்டி வாரேன். எல்லாரும் நேத்து மாட்டினே முந்தா நேத்து மாட்டினேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கடி.
நானே நானே இந்த சட்டை துவைச்சதும் நானே, இந்த கோட்டு துவைச்சதும் நானே, இந்த ஃபேண்டை துவைச்சதும் நானே, நானே என் மாமியார் முதுக வெளுத்ததும் நானே. என்ன ராணியக்கா, உன்னைய தேடி உங்க வீட்டுக்கு போனா வீடு பூட்டி கிடக்கு, நீ என்னமோ இங்க வந்து நிக்கிற?
அடியே சின்ன பொண்ணு, வாடி, உன்னைய தாண்டி இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்னக்கா விஷயம்? என்ன எதுக்கு நினைச்ச? பத்தியா, நீ நினைச்சோன்னையே ஓடோடி வந்துட்டேன்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, எங்க வீட்டுல நான் சோறு தாண்டி ஆக்கிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு கேஸ் நின்று போச்சுடி. அதே வசந்திட்ட எக்ஸ்ட்ரா சிலிண்டர் இருக்கான்னு கேட்கலான்னு வந்தேன். அவ போன வாரந்தே மாட்டுனாளா. அடியே, உங்க வீட்டுல எதுவும் சிலிண்டர் வச்சிருந்தா குடுடி.
அக்கா என்னக்கா என்கிட்ட போய் கேஸ் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்க? எங்க வீட்டுல சோறு குழம்பு ஆக்குனா தானே அதெல்லாம் தேவைப்படும். அட போக்கா, நானே வீடு வீடா சோறும் குழம்பும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நாட்களை ஒப்பேத்திக்கிட்டு கிடக்கேன். என்கிட்ட வந்து கேஸ் இருக்கான்னு வந்து கேக்குற?
அடியே கேனக்கிருக்கி, வீட்ல ஒரு கேஸ் கூட இல்லையாடி. திடீர்னு சுடு தண்ணி தேவைப்படும், விருந்தாளி வந்தா காபி போடலாம், என்னடி செய்வ?
ஏக்கா, அதெல்லாம் என் மாமியாரு தெரு தெருவா போய் நிறைய விறகுலாம் சேர்த்து வச்சிருக்குக்கா. ஏதாச்சும் செய்யணும்னாலும் காபி போடனாலும் ரெண்டு குச்சி எடுத்து வச்சு மண்ணெண்ணைய ஊத்தி தீய பொருத்துனா தீ பத்திக்கிற போகுது.
அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்ல விறகு கூட இருக்குடி, ஏதாச்சும் வச்சு சமாளிச்சிருவீங்க. எங்க வீட்ல அது கூட இல்லடி. இன்னும் மத்தியான சாப்பாடு செய்யணும், நைட்டு சாப்பாடு செய்யணும், என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
ஏ ராணி அக்கா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, சொல்லவா?
என்னடி சின்ன பொண்ணு? அக்கா, அவ என்ன சொல்ல போறா? மத்தியான சாப்பாடு நைட்டு சாப்பாடு ஹோட்டல்ல வாங்கிருங்க, எனக்கும் சேர்த்து வாங்குங்கன்னு சொல்ல போறா.
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா நான் அதை சொல்லலக்கா.
வேற என்னடி சொல்லுடி.
அக்கா, காலை வேலையெல்லாம் முடிச்சிருப்பீலக்கா, இனிமே மத்தியானத்துக்கு தானே சமைக்கணும்.
ஆமாண்டி சின்ன பொண்ணு.
அப்படியே வாக்கா, போய் விறகு பொறுக்கிட்டு வருவோம். உங்ககிட்ட அடுப்பு வச்சிருப்பீல, அந்த விறகை கொண்டு வந்து வச்சு அடுப்பு பத்த வச்சா பத்திக்கிற போகுது.
அடியே, நீ சொல்றதும் சரிதாண்டி. இப்படியே நின்று முழிச்சுக்கிட்டு கிடக்கிறதுக்கு நாலஞ்சு கட்டி எடுத்துட்டு வந்தா சோறு குழம்பு ஆக்கிக்கலாம்டி.
ஆமா ராணி அக்கா, நீ வைக்கிற குழம்புலாம் முன்னாடி ருசியா இருக்கும். இப்ப என்னமோ கேஸ்ல வைக்கிறனால நல்லாவே இருக்க மாட்டேங்குதுக்கா. ஒரு வாரத்துக்கு நீ விறகடுப்புலயே குழம்பு வைக்கா. அதுவும் விறகடுப்புல மீன் குழம்பு வச்சா அம்புட்டு ருசியா இருக்கும்.
அடியே சின்ன பொண்ணு, நீ என்னமோ ராணி அக்காக்கு உதவி செய்யற மாதிரி எனக்கு தெரியலடி. நீ விறகடுப்புல மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு நினைச்சிட்ட, அதுக்கு தானே அடி போடுற.
அதுவும் ஒரு காரணந்தே.
அடியே வசந்தி, இவ எனக்கு உதவி செய்யறதுக்கு சொல்றாளோ இவ குழம்பு வச்சு குடிக்கிறதுக்கு சொல்றாளோ எனக்கு தெரியல. இப்போதைக்கு எனக்கு விறகு இருந்தா சரி, ஏதாச்சும் செஞ்சுக்கலாம்.
சரி ராணி அக்கா, இப்படியே மச மசம் நின்றுகிட்டு இருந்தா எப்படி? சீக்கிரம் வாக்கா, போயிட்டு வந்துருவோம்.
வசந்தி, நீனு வரியாடி? ஆமா ராணி அக்கா, எங்க வீட்டுக்காரர் தினமும் சுடுதண்ணி வச்சுட்டே குளிக்கிறாரு. சுடுதண்ணியை கேஸ்ல வச்சுட்டே குடுக்கறேன். விறகு பொறுக்கிட்டு வந்து போட்டா விறகடுப்புலயே வச்சு குடுக்கலாம்லக்கா, கேஸ் மிச்சமாகும்ல. சரிடி வசந்தி, அப்ப வாங்க வெள்ளனத்துல போயிட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா.